அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் கலித்தொகையினுடைய இருபதாவது பாடலினுடைய இரண்டாவது கா பகுதிகளை பார்க்கவிருக்கிறோம். முதல் காணொலியை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே முதல் பாடலின் காணொலியினுடைய காணொலியிலே முதல் காட்சியை பற்றி நாம் பார்த்தோம். ஒரு யானை கூட்டம் வெப்ப மிகுதியால் அந்த நிழலை தேடி சென்ற இடம் கூட இதே வெப்பமுற்றிருக்க அது ஏமாந்த ஒரு சூழல், அந்த துயரத்தை பற்றி முதல் காட்சியில் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த காணொலி அடுத்தடுத்த காட்சிகளை விவரிக்கின்றது. இரண்டாவது காட்சியில் பார்த்தால், கிளி குறை கிளவியாய் நின் அடிக்கு எளியவோ தளி உருவு அறியா அறியவே காடு என கூறுவீர், வழியினும் வரை நில்லா வாழுநாள் நும் அகத்து அலியென உடையேன் யான் அவலம் கொண்டு அழிவளோ என்று தலைவி சொல்கிறாள். பாருங்கள், இது ஒரு நாடகத்தை போல இருப்பது. பாடலினுடைய இரண்டாவது காட்சி. கிளி புரை கிளவியாய், இங்கே சொல்கின்ற புரை என்பது போல என்று பொருள். அதாவது கிளி புரை கிளவியாய், கிளவி என்பது சொல். கிளியை போன்று மொழியை உடையவளே, கிளியை போன்று பேசக்கூடியவளே, நின் அடிக்கு எளியவோ, உன்னுடைய மென்மையான பாதத்திற்கு அது உகந்ததோ. எளியவோ என்றால் உன்னுடைய மென்மையான பாதங்களை கொண்டு நடப்பதற்கு அது எளிமையானதல்ல. தனி தளி உருபு அறியவே, இங்கே சொல்கின்ற தளி என்பது மழை என்று பொருள். உருபு அறியவே என்றால் மழை பெய்தலை அறியாத காடு, மழை பெய்தலை அறியாத காடு, அந்த வெம்மை மிகுந்த காடானது உன்னுடைய மென்மையான பாதத்திற்கு நீ நடந்து வருவதற்கு ஏற்புடையதோ என்று என கூறுவீர் என்று தலைவனே நீ கூறினாய் என்று தலைவனிடம் சொல்கிறார். தலைவனே, நான் உன்னை என்னை அழைத்து செல்ல சொல்லி கேட்கும் பொழுது நீ கூறினாய், கிளி போன்ற மொழியை உடையவளே, உன்னுடைய மென்மையான பாதத்திற்கு மழை பெய்தலையே அறியாத, தளி என்பது மழை, உருபு அறியவே என்றால் மழை பெய்தலையே அறியாத அந்த வெப்பம் மிகுந்த அந்த காடு என்பது நீ நடந்து வருவதற்கு எளிய வழி அல்ல என் கூறுவீர். பாருங்க, சொல்லிட்டு அதற்கு பதில் சொல்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், வன்மையை கூறி மென்மையை சொல்வது என்று சொல்லிவிட்டு அவர் பதில் சொல்கிறார். வழியினும் வரை நில்லா வாழுநாள். இங்கே சொல்கின்ற வழி என்பது காற்று என்று பொருள். வழியினும் வரை நில்லா வாழுநாள், அதாவது காற்றை போல, காற்று நமக்கு தெரியும், நம்மை எப்படி எப்படி எளிதாக கடக்கும் என்று நமக்கு தெரியும். காற்றை நாம் பிடித்து வைக்க முடியாது, பிடித்து வைக்கலாம், ஆனால் காற்றை நாம் கைகளால் பிடித்து வைக்க முடியாது. ஆக வழியினும் வரை நில்லா வாழுநாள் என்பது அந்த காற்றை போல கடக்கின்ற நிலையில்லாத, நில்லா, நமக்காக காத்திருக்காத, நிலையில்லாத, திரும்பவும் கிடைக்காதது நாம் வாழ்கின்ற நாள். என்ற ஒரு நிமிடம் கடந்து விட்டால், ஒரு நொடி கடந்து விட்டால் அந்த நொடி நமக்கு திரும்ப கிடைக்கப் போவதில்லை. அத்தகைய வாழும் நாள் நுண் அகத்து அழியென, உன் அகத்து என்பது என்கின்ற ஆகத்து என்கின்ற வார்த்தைக்கு ஆகத்து அழியென, அழி என்பதற்கு தஞ்சம் என்று பொருள், அழி என்பது தஞ்சம். ஆக உன்னோடு வாழ்வதற்கு வாழ்வதற்காகவே என்னை தஞ்சமாக அளித்தனா. தஞ்சம் என்பது நமக்கு தெரியும், ஒரு வகையிலே அடிமை என்று கூட சொல்லலாம். அஹ் என்னுடைய வாழ்க்கை என்பது உன்னோடு வாழ்வது, நான் உன்னோடு வாழ வேண்டும் என்று என்னை தஞ்சமாக அளித்திருக்கிறேன். ஆகிய நான் உடையேன் யான், அத்தகைய தன்மை கொண்ட உன்னை நான் இப்பொழுது நான் என்னுடன் வைத்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை லட்சியமே உன்னோடு சேர்ந்து வாழ்வது, அதற்கு தான் என்னை அழி நான் அழித்திருக்கிறேன், நான் தஞ்சமாக கொடுத்திருக்கிறேன். ஆக உன்னோடு நான் வாழ வேண்டும், இப்பொழுது உன்னோடு இருக்கிறேன். அவலம் கொண்டு அழிவாளோ, அதாவது ஒருவேளை நீ பிரிந்து சென்றால் உன்னுடைய பிரிவை எண்ணி நான் அழிவேனோ, அழிவேனோ என்றால் வருந்துவேனோ என்கின்ற பொருளும் உண்டு, நான் உயிர் வாழ்வேனோ என்கின்ற பொருளும் உண்டு. ஆக இந்த காட்சியில் அவள் சொல்கிறாள், கிளியை போன்ற பேசக்கூடிய மொழி பேசக்கூடிய தன்மை கொண்டவளே, உன்னுடைய மென்மையான பாதத்திற்கு மழை பெய்தலையே அறியாத அந்த காட்டினுடைய நிலம் வந்து எளிமையானது கிடையாது என்று கூறுகின்றவரே, உங்கள் நான் சொல்வதை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் பதில் சொல்கிறார், வீசுகின்ற காற்றை விட காற்றை போல நிலையில்லாத வாழ்நாள் இது, திரும்ப கிடைக்காத வாழ்நாள். நான் இந்த வாழ்க்கை என்பதே உங்களோடு வாழ்வதற்காக என்னை நான் தஞ்சம் கொடுத்திருக்கிறேன், அளித்திருக்கிறேன். ஆக அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நான் உங்களை உங்களோடு இருக்கிறேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம். ஆக உங்களை பிரிந்து நான் அவலம் கொண்டு என்னுடைய வாழ்நாளை நான் அழித்துக் கொள்வேனா, நான் வருந்துவேனா, இல்லை நான் உயிர் வாழ்வேனா, உங்களை பிரிந்து என்னால் உயிர் வாழ முடியாது என்று இந்த காட்சியில் அவள் சொல்கிறாள். தொடர்ந்து மூன்றாவது காட்சிக்கு பார்க்கும் பொழுது மீண்டும் முதலில் சொன்னதை போலதான், ஊறு நீர் அமிழ்து எய்க்கும் எயிற்றாய் நீ உணல் வேட்பின் ஆறு நீர் இல என அரண் நோக்கி கூறுவீர். இங்கே பாருங்கள், ஊறு நீர் அமிழ்து எய்க்கும் எயிற்றாய், எயிறு என்பது பல் என்று பொருள். ஊறு நீர் அமிழ்து எய்க்கும் எயிற்றாய் என்றால் அமிழ்தம் ஊறுகின்ற வாயினை உடைய, அமிழ்து ஊறுகின்ற அழகான பற்களை கொண்ட வாயினை உடையவளே. இப்போ நம்மளது எப்பொழுது எப்படி உமிழ்நீர் ஊறுகின்றதோ அந்த உமிழ்நீரை அமிர்தமாக இங்கே புலவர் சொல்கிறார். ஆக அமிர்தம் போன்று அமிர்தம் ஊறுகின்ற செறிவான பற்களை கொண்ட வாயினை உடையவளே நீ உணல் வேட்பின். இங்கே சொல்கின்ற உணல் என்பது தாகம் என்று பொருள். உணல் வேட்பின், உனக்கு அதிகமான தாகம் ஏற்பட்டால் ஆறு நீர் இல என அரண் நோக்கி கூறுவீர். உனக்கு தாகம் ஏற்பட்டால், கடுமையான தாகம் ஏற்பட்டால் நாம் செல்கின்ற அந்த இடத்திலே ஆறு நீர் இல, ஆறு என்பது நமக்கு தெரியும், குடிப்பதற்கு நீர் இல்லாத, ஆறுகள் இல்லாத, எல்லாம் வறண்டு போன இடங்கள் தான் நாம் செல்லுகின்ற இடம் என்று அரண் நோக்கி கூறுவீர். அரண் என்றால் உண்மை என்று பொருள், இருக்கின்ற யதார்த்தத்தை பேசுவது. ஆக உண்மையை நோக்கி நீ நீங்கள் கூறுவீர். நீங்க சொன்னீங்க, அதாவது நீ வந்தால் உனக்கு தாகம் ஏற்பட்டால் குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடையாது என்று நீங்கள் கூறுவீர்.
ஆறு நீர் கழிந்தன்ன இளமை. ஆனால் தலைவனே, அந்த ஆற்று நீர் செல்வதை போல இந்த இளமையானது கழிந்து போய்விடும். இளமையானது நிலையில்லாதது. இன்னைக்கு நாம் இருப்போம், நாளை நம்முடைய இளமை வயதாக வயதாக நாளாக நாளாக குறைந்து கொண்டே போகும். ஆக இந்த ஆறு நீர் செல்வதை போல இந்த இளமையானது கழிந்து கொண்டே போகும். நும் நெஞ்சு எனும் தேறு நீர். தலைவனே, என்னுடைய தாகம் போர்ப்ப போக்குவதற்கு நும் நெஞ்சு என்னும் தேறு நீர், உன்னுடைய நெஞ்சம் என்கின்ற தேறு நீர். தேறு என்பது என்றைக்குமே அஹ் சிறப்பு வாய்ந்த எனக்கு என்னுடைய தாகத்தை போக்கக்கூடிய நெஞ்சு என்கின்ற தேறு நீர் உடையேன் யான், நான் உடையவன், நான் உடையவள். உன்னுடைய நெஞ்சம் என்கின்ற என்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்கான அந்த தேறு நீர், சிறப்பான அந்த நீரினை நான் நான் உடையவன், நான் வைத்திருக்கிறேன். திருமந்து ஈங்கு ஒழிவாளோ, நீ சென்ற பிறகு அத்தகைய நீரினை நான் இழந்து, உன்னுடைய நெஞ்சினை நான் இழந்து நான் உயிர் வாழ்வேனா, இல்லை ஒழிவாளோ, நான் ஒளிந்து போவேனா, ஒளிந்து போவேனோ, வருந்தி நிற்பேனோ என்று சொல்கிறார். மிக அழகான ஒரு காட்சி தான். நீங்கள் பார்த்தால் அமிழ்தம் ஊறுகின்ற வாயினை, அழகான பற்கள் செறிந்த வாயினை உடையவளே, உனக்கு தாகம் ஏற்பட்டால் செல்லுகின்ற வழியில் குடிப்பதற்கு கூட நீர் கிடையாது என்று அறத்தால் பதில் சொல்கின்ற தலைவனே, ஆகவே நீ வரவேண்டாம் என்று சொல்கின்ற தலைவனே, என்னுடைய தாகத்தை போக்குவதற்கான ஆஹ் நீர் என்பது உன்னுடைய நெஞ்சம்தான். அத்தகைய நெஞ்சம் என்கின்ற அந்த சிறப்பான நீரினை நீங்கிவிட்டால் நான் உயிர் வாழ்வேனா, இந்த இளமை என்பது ஆற்றினுடைய நீரை போல கடந்து செல்கின்றதே என்று தலைவி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்தது பார்த்தால் மான் எழில் வேய் என் வெய் வென்ற தோளாய் நீ வரின் தாங்கும் மான் நிழல் இல ஆண்டை மரம் என்று கூறுவேன். இங்கே சொல்கின்ற மான் எழில் வே என்றால் மாண்பு பொருந்திய, எழில் என்பது அழகு, வே என்பது மூங்கில், வென்ற தோளினாய் மாண்பு பொருந்திய அழகினை உடைய மூங்கிலேயே வென்ற தோளினை உடையவளே. மூங்கிலினுடைய பளபளப்பு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மூங்கிலேயே வென்ற தோளினை உடையவளே, நீ வரி நீ என்னோடு வந்தால் தாங்கும் மானிழல் இல ஆண்டை மரம். இங்கே சொல்கின்ற அவ்வாறு வந்தால் நீ தங்குவதற்கு இளைப்பாறுவதற்கு மான் நிழல் இல, மான் நிழல் நிழல் என்பது சிறிய நிழலை தரக்கூடிய ஆண்டை மரம், மரமே இல்லாத பகுதி என்று கூறுவீர். அதாவது மான் நிழல் என்றால் மாண்பு பொருந்திய நிழல் என்று கூட சொல்லலாம். நீண்ட தூரம் நடக்கும்போது அந்த ஓய்வை தரக்கூடிய நிழல் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட நிழல் இல, நிழல் இல்லா நிழல் நிழல் தருவதற்கு ஆண்டை மரம். ஆண்டை மரம் என்பது அருகில் மரம் என்றும் சொல்லலாம், மரமே இல்லாத பகுதி என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இடம் என்று நீங்கள் கூறுவீர்கள். அதாவது நீ என்னோடு வந்தால் மாண்பு பொருந்திய அழகான மூங்கிலை வென்ற தோளினை உடையவளே, மூங்கிலை விட அழகான தோளினை உடையவளே, நீ என்னோடு வந்தால் சிறிது நேரம் இளைப்பாறுவதற்கு கூட அங்கு மரங்கள் கிடையாது, அருகில் மரங்கள் கிடையாது என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆகவே என்னை வரவேண்டாம் என்று கூறுகிறீர்கள். நீள் நிழல் தளிர் போல நிரன் ஊழ்த்தல் அறிவேன். இங்க சொல்கின்ற நீள் நிழல் என்றால் சூரிய வெளிச்சம் இல்லாமல் நிழலிலே இருந்து நிழலிலே இருந்து தளிர் போல திறன் ஊழ்த்தல், சூரிய வெளிச்சம் படாமல் நிழலிலே இருக்கின்ற மரத்தினுடைய தளிரானது ஊழ்த்தல் அறிவேன். ஊழ்த்தல் நிறம் ஊழ்த்தல் அப்படின்னா அதனுடைய நிறமானது வெளிர்த்து போவதை நான் அறிவேன். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஒரு இலைக்கு வந்து பச்சையம் என்பது மிக மிக அடிப்படை. இந்த படத்தில் நான் காட்டியிருப்பேன். சூரிய ஒளி படாமல் இருந்தால் அந்த நிலமா அந்த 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 இடை இலையானது பழுப்பேறி போய்விடும், பச்சையம் கிடைக்காமல் பழுப்பேறி போய்விடும். மிக அழகான ஒரு அறிவியல் செய்தி இங்கே சொல்கிறார். நீள் நிழல் தளிர் போல நிறம் ஊழ்த்தல் அறிவேன். அந்த நீண்ட நாட்கள் சூரியனுடைய வெளிச்சம் படாமல் நிழலில் இருக்கின்ற தளிர்கள் அதனுடைய நிறமானது பழுப்பேறி போவதை போல நும் தாழ் நிழல் கைவிட்டு யான் தவிர்த்தலை சூழ்வாலோ. அதாவது அப்படிப்பட்ட அந்த இலையானது நிறம் மாறுவதை போல நான் பசலை உற்று, பசலை என்பது தலைவனை பிரிந்து தலைவிக்கு ஏற்படுகின்ற ஒரு விதமான நோய், தேமலை பசலை என்பார்கள். அது போல நும் தாழ் விட்டு, தாழ் என்பது பாதம் என்று பொருள், உன்னுடைய பாதத்தினுடைய நிழலை விட்டு நிழலை விட்டு யான் தவிர்தலை சூழ்வேனோ, நான் அவ்வாறு உன்னுடைய பாதத்தினுடைய நிழலை விட்டு விட்டு நான் அதை நான் தவிர்த்து என்னால் வாழ முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஆகிய இங்கே பார்த்தால் நீ போகின்ற இடத்திற்கு நிழல் இல்லை, மரம் இல்லை என்கிறாய், ஆனால் நான் தங்குகின்ற மரமே உன்னுடைய பாதத்தினுடைய நிழல்தான் என்று சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இறுதியாக இந்த பாட்டு பாடலிலே என ஆங்கு அணையரும் வெம்மைய காடு என்று கூறுவீர். ஆக இப்படிப்பட்ட கொடுமையான, குடிக்க நீர் இல்லாத, நடக்க முடியாத, நிழல் இல்லாத என்ற அப்படிப்பட்ட கடுமையான காடு என்று நீங்கள் கூறு, அணையாரும் வெம்காடு, நீ வருவதற்கரிய, அணை என்பது நீ வருவதற்கரிய கடுமையான காடு என்று நீங்கள் கூறுவீர்கள். சொல்லிட்டு தலைவி முடிக்கிறாள் இந்த பாடலை. கனை கழி அல்லாத கல் பிறங்கு ஆறடை. இங்கே சொல்கின்ற கனை என்பது அம்பு என்று பொருள். அம்பு கனை கழி அல்லாத, கீழே தரையில் அம்பு எய்தினாலும் கூட அந்த அம்பு உள்ளே செல்ல முடியாத கல் பிறங்கு ஆறடை. கல் பிறங்கு அப்படின்னா கற்கள் நிறைந்த ஆர் இடை. அந்த இடை என்பது நடக்கின்ற பகுதி என்று பொருள். இடைச்சுரம் என்று கூட சொல்வார்கள். கடுமையான நிலம் என்று சொல்வீர்கள். பனை எருத்து எழில் ஏற்றின் பின்னர், இங்கே சொல்கின்ற ஏற்று என்பது ஆண்மான், கைமான். பனை எருத்து, பனையை போல அழகான, எருத்து என்பது கழுத்துங்க, அழகான எழில் ஏற்றின், அதாவது பனையை போல அழகான கழுத்தினை உடைய கனை கழுத்தினை உடைய இங்கே சொல்கின்ற ஏற்றின் பின்னர், ஏற்று என்பது வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல ஆண்மான் கலைமானின் பின்னர் பிணையும் காணீரோ, அந்த கலைமானோடு இருக்கின்ற பெண்மானையும் நீங்கள் பார்ப்பீரோ. போகிற வழியில வந்து நீங்கள் மானை பார்ப்பீர்கள், அந்த மானு மான்ல கலைமானோடு பிணைமானும் இருக்கும், பிரியுமோ அவையே. அந்த கனைமா, அந்த ஆண்மானும் அந்த பெண்மானும், கலைமானும் அந்த பிணைமானும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியுமோ? நீங்கள் சொன்ன அந்த கடுமையான வழியில்தான் அந்த மான்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த ஆண்மானும் பெண்மானும் பிரியாமல் இருப்பதை போல நான் உங்களை பிரிய தயாராக இல்லை, எனவே என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று தலைவி இந்த பாடலில் சொல்வதை பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஒரு நாடக காட்சியை போல இவ்வளவு அழகான ஒரு நாடகத்தை நாடக காட்சியை நம்மால் பார்க்க முடியாது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், யானைகள் தன்னுடைய கூட்டத்தோடு ஒதுங்கக்கூடிய வெம்மையான கோடை, அந்த கோடை வழியிலே நீ வர வேண்டாம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு மென்மையான சொல்லுக்கும் வன்மையான சொல்லை சொல்லி என்னை அழைத்து செல் என்று தலைவி சொல்வதும் இறுதியாக சொல்லக்கூடிய வரிகள். ஆக அத்தகைய அணைவதற்கு அரிய, செல்வதற்கு அரிய வெம்மையான காடு என்று சொல்வீர்கள். ஆனால் அந்த காட்டிலும் கூட மான்கள் வாழ்கின்றன. அந்த மான்கள் ஆண்மானோடு பெண்மான் கூட இருக்கின்றன. ஆகவே உன்னோடு நான் கூட இருப்பதுதான் முறை, அதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம். ஆகவே என்னையும் அழைத்து செல் என்று தலைவி சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே நான் மீண்டும் சொல்கிறேன், கலித்தொகை என்பது அகத்தை பாட ஒரு சிறந்த நூல். இதைவிட சிறந்து அகத்தை பாடுவது என்பது இயலாத ஒரு செயல். ஆகவே இந்த பாடலை நீங்கள் ஆழ்ந்து உணர்ந்து அது சார்ந்த பல வகையான பொருட்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது சார்ந்து என்ன வினாக்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் இதனுடைய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம் என்று சொல்லி இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். நான் மீண்டும் சொல்கிறேன், சங்க இலக்கியம் என்கின்ற அக்ஷய பாத்திரத்தில் இருக்கின்ற அள்ள அள்ள குறையாத உணர்வுகளையும் செய்திகளையும் நீங்கள் அள்ளி பருக வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.